அவரோட சப்ஸ்கிரைபர் நானு.
நான் வந்தேன் ஈவினிங். வா,
உள்ள கொஞ்சம் பழுத்த மாதிரி ஆயிடுச்சு.
என்ன கோவக்காய் மாதிரி இருக்கு.
திட்டுவாங்க,
எங்க அம்மாவோட உரம் இது.
மாடி தோட்டம் வைக்கிறீங்களே என்ன உரம்? அவ்வளோதானா?
அவ்வளவுதானா? இவ்வளோ இருக்கு. இன்னைக்கு என்ன கண்டென்ட் நம்ம பெரிய வீடியோல?
பெரிய வீடியோவில் வந்து இன்னைக்கு தைப்பூசத்துக்கு சூப்பராக இன்னைக்கு தரிசனங்க, நல்ல தரிசனம். முருகர் வடபழனி கோயில்ல என் பொண்ணு வந்து பால் குடம் எடுத்தாங்க. ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள நாங்கள் போய் பார்த்துட்டோன்னா, சும்மா சாதாரண நாளில் போனாவே 2 மணி நேரம் ஆகும் எங்களுக்கு. இன்னைக்கு ஒரு அரை மணி நேரம் கூட இல்லைல்லம்மா.
ம்.
போனோன்னே முருகர் அவ்வளோ ஒரு நல்ல தரிசனம். நீங்களும் போயிட்டு வாங்க. இன்னைக்கு தைப்பூசம், முருகரை போய் நல்லா வேண்டிட்டு வாங்க. நீங்கள் நினச்சதெல்லாம் நிறைவேறும். அப்புறமா நல்லா வேண்டிக்கங்க, உடம்பு நல்லா ஆரோக்கியத்தை கொடுங்க, நல்லா இருக்கணும் வேண்டிக்கங்க. இன்னைக்கு வந்து என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாருங்க, மாடி தோட்டத்தில் வந்து இப்போதான் சின்னதாக ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறேன். இன்னும்
அறுவடை ஆரம்பிச்சிட்டியாமே?
இல்லைம்மா, தண்ணி ஊற்றணும்மா. இன்னைக்கு காலையில் கோயிலுக்கு போயிட்டோம்ல, தண்ணி ஊற்றலை.
ம்.
நிறைய கேட்குறாங்க,
எங்க அம்மாவோட உரம் இது.
மாடி தோட்டம் வைக்கிறீங்களே என்ன உரம் போடுறீங்கன்னாங்க. பாருங்க, ஃபுல்லாக அரிசி கழுவுன தண்ணி, பருப்பு தண்ணி எல்லாத்தையுமே நான் ஊற்றி வெங்காயம் எல்லாம் கட் பண்ணுறேன்ல, அந்த தோலெல்லாம் ஒரு நாள் ஃபுல்லாக ஊற வச்சிருவேம்மா.
ம். ம்.
ஊற வச்சுட்டு இதை ஊற்றுனா இந்த இதில் இருக்கிற சத்தெல்லாம் இறங்கிரும். புரியுதா? ஏன்னா சும்மா நம்ம டப்பாவில் வச்சா அதுக்கு சத்து எப்படி இருக்கும்? இந்த மாதிரி ஊற்றுனாதான் சத்து. இன்னைக்கு காலையில் ஊற்றலை, செல்லக்குட்டிங்கெல்லாம் வாடி போச்சு. சரி, நம்ம மாடித்தோட்ட அறுவடையை முடிச்சு தண்ணி ஊற்றலாமா?
சரி.
சும்மா ரெண்டு ரெண்டு டம்ளர் தான் ஊற்றுவேன். ஏன்னா எல்லா செடிக்கும் வேணும்ல. நான் செடிக்கு என்னென்ன உரம் கொடுக்குறேன்னு கேட்டிருந்தாங்க.
ம்.
உரம் கொடுக்குறதெல்லாம் சொல்கிறேன் நான். என்ன உரம் நானே தயார் பண்ணுறேன் இப்போலாம்.
ம். எங்க செடிக்கு நிறைய பட்டர்ஃப்ளைஸ்லாம் வர ஆரம்பிச்சிருச்சு.
ஆமாம், பாவம் செல்லக்குட்டிங்களுக்கு நான் வந்து பேசிகிட்டு இருப்பேன் செடி கூட. நவமியும் லட்சுமாவும் கிண்டல் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களவே இந்த செடி வைக்க விட்டேன்.
ஓ, அது என்ன பூவா? ஓ, மல்லி.
மல்லிமா இங்கே பாரு, எல்லாம் நான் பார்க்காம விட்டேன்ல, எல்லாம் உதிர்ந்துருக்குதுமா, உள்ளே உதிர்ந்துருக்கு.
ம்.
இது வந்து சித்தி வீட்டில் இருந்து அரளி செடி கொடுத்தாங்க, அதை வச்சு விட்டேன்.
ம்.
தக்காளி செடி பாரு, பூ வர ஆரம்பிச்சிருச்சுங்க எல்லாம்.
Nice, super.
இது வந்து என்ன பேர் சொன்னாங்கம்மா, மறந்துட்டேன் நான். இங்கே பாரு, இது அண்ணா ஒன்று கொண்டு வந்தியா? இது சித்தி வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வந்தேன்.
ம்.
இது வந்து சிவனுக்கு வைப்பாங்களா அந்த பூ? ஐயோ மறந்துட்டேம்மா. யாருக்கும் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க என்னன்னு.
ம்.
நல்ல வாசனையாக இருக்கும்.
இது என்ன செடி தெரியுதா?
கத்திரிக்காய் செடியா?
செடி என் பொண்ணுக்கு செடிங்க தெரியலங்க ரெண்டு பேர்த்துக்கும். இங்க பாரு, இது தெரியுதா? சரி, இது பிஞ்சி காட்டுறேன். பிஞ்சு விட்டு கதை காட்டுறேன், தெரியுதா பாரு.
பாவக்காய்.
பாவக்காய் செடி. இந்த பாவக்காய் ஏற்கனவே பாவக்காய் செடி வச்சு நான்
கிட்டத்தட்ட 1.5 கிலோ 2 கிலோ யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க.
யாருமே இந்த இதை அதான் நாங்கள் அந்த வீடியோவில் காட்டியிருப்போம்லம்மா. ஃபுல்லாகவே ஒரு பாவக்காய் கூட எடுக்க முடியலங்க. அன்னையிலிருந்தே என் பொண்ணு வச்சா நீ செடியே வைக்காதன்ற,
இங்க எல்லாம் வந்து ஓப்பன் டெரஸ். அந்த வீட்ல இருந்து இங்க வரலாம், இங்க இருந்து இங்க வரலாம். ஸோ யார் வந்து எடுத்துட்டு போனாங்கன்னே தெரியல.
யார் எடுத்தாங்கன்னு தெரியல. சரி என்ன பண்றது விட்டு சாப்பிட்டு போறாங்க. இப்பதான் இப்ப திரும்ப வந்து பிஞ்சு விட்டுருக்கு.
திருப்பி வளர்த்து வைப்போம், அவங்க வந்து எடுத்துப்பாங்க.
இங்க பாருங்க, தக்காளி எல்லாம் பூ விடுதுமா, தெரியுதா? இதான் தக்காளி பூ விடுது.
ம்.
எல்லாமே இங்க பாரு, இதெல்லாம் பூ தான், இது எல்லாமே பூ தான்.
ம்.
இது காய் வச்சா எவ்வளோ வைக்கும் பாரு, இங்க பாரு, தெரியுதா?
ஆமா.
ஃபுல்லா வேணும் பாவக்காய். இது கத்திரிக்காய் அறுவடை பண்ண போறேன் பாருங்க. என் பொண்ணுக்கே இந்த கத்திரிக்காயெல்லாம் இருக்கிறது தெரியாது. இங்க பாருங்க, மாடியில வந்து வளர்க்க முடியுமா? எனக்கு இது பார்க்க கட் பண்ணி சாப்பிட கூட எனக்கு மனசு வர மாட்டேங்குது, புரியுதா? கையிலேயே கட் பண்ணிடலாம்.
வாவ்!
இங்க பாருங்க, ரொம்ப நாளா பூ உதிர்ந்துகிட்டே இருந்துச்சு.
நான் பார்க்கும்போது ரொம்ப குட்டியா இருந்துச்சு. எனக்கு ஷாக்கா இருக்கு இவ்வளவு பெருசான்னு.
நம்ம ஏன்னா புடுங்கிடலாம், எனக்கு ஒரு பயம். சரியா?
இது போதுமே, இந்த அளவு கரெக்டா இருக்கு.
உள்ள கொஞ்சம் பழுத்த மாதிரி ஆயிருச்சு.
வாவ்! என்ன கோவக்காய் மாதிரி இருக்கு.
கோவக்காய் எல்லாம் கொஞ்சம் பழுத்துருச்சு
இங்க ஒண்ணு இருக்கு.
எனக்கு. ஏன்னா மேலே ஒரு நாளைக்கு 4 வாட்டியாவது வந்துட்டு போயிடுறேன் அந்த பாவக்காய் காணாம போனதுலேருந்து.
ம்.
ஏன்னா இது கத்திரிக்காயெல்லாம் வளர்க்குறது பெரிய விஷயமா மாடியில், சரியா?
வாவ்! எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கு இதை பார்க்க பார்க்க.
என் பொண்ணுக்கு கத்திரிக்காய் பிடிக்கும், அதை நாளைக்கு செஞ்சு கொடுக்க போகிறேன்.
சூப்பர், செம்மையா இருக்கு. அவ்வளவுதான், எடுத்தாச்சா?
இருக்கும் நவமி வந்துட்டு தான் ஆகும். இது நவமி வச்ச செடி,
சூப்பருமே. இது 1/2 கிலோ வந்திருக்கும் போலயே.
யாரும் பிடுங்கிருவாங்களோ என்னமோ. இங்கே பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு பாருமா. இன்னும் விட்டால் பெருசாகும், ஆனால் எனக்கு இன்னும் விட்டனா ஒரு பயம், சரியா? அதனால பிடுங்கிடலாம். இது என்ன இருக்கா பார்க்கலாம். இல்லையா?
இல்ல.
இந்த ஒரு செடியில் எத்தனை கத்திரிக்காய் இருக்கு? 7 கத்திரிக்காய் இருக்கு.
வாவ்! 1 2 3 4 5 6 8 கத்திரிக்காய்.
நம்ம இன்னொரு செடியில பார்க்கலாம்.
இதில் பூச்சி நிறைய பூச்சி வரும்மா. இங்கே பாரு, இது ஒரு சொத்த மாதிரி வந்துருச்சு, என்னன்னு தெரியல.
ம்.
பூச்சி வரும் கத்திரிக்காய் செடியில், பூச்சி நிறைய வரும்.
ம்.
அது வராமல் இந்த வேப்பெண்ணெய் இருக்குல்ல, வேப்பெண்ணெய் கரைசல் இதெல்லாம் கொடுக்கணும்.
ம்.
அப்பப்போ இதுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்குன்றதுக்காக நான் மாடிக்கு வந்துடுவேன். சும்மா மாடிக்கு போறியே அப்படிம்பாங்க.
இது எவ்வளோமே 1 கிலோ இருக்குமா?
இங்கே பாருங்க,
வாவ்!
எனக்கு இது பிச்சு சாப்பிட வந்து செடியில பார்த்துட்டே இருப்பேன்.
ம். நான் கூட ஒரு 2, 3 காய் இருக்கும் பிஞ்சா அப்படின்னு நினைச்சேன்.
நமக்கு நமக்கு தேவையானது இதெல்லாம் பெருசாகும், ஆனால் எடுத்துட்றேன்.
ஓ! இன்னும் இருக்கா? ம்.
எனக்கு இது விட்டேன்னு வச்சுக்க, எனக்கு ஒரு பயம், புரியுதா?
ம்.
பாவக்காய் செடி மாதிரி போயிருமே, நம்ம கஷ்டப்பட்டு வளர்க்குறோம். இதை கத்திரிக்கோலில் கட் பண்ணி எடுத்தா ஒன்று ஒன்று இருக்கு, எடுத்துடலாமா? இருக்கட்டுமா?
ம்.
எடுத்துடலாமா? இருக்கட்டுமா?
அது இருக்கட்டும்.
எடுத்துடலாம். பிஞ்சாக இருந்தால் நல்லா தான் இருக்கும். அவ்வளோதானா?
அவ்வளோதானா? இவ்வளோ இருக்கு.
இன்னும் ஒன்று இருக்கு, எடுத்துடலாம். இது எவ்வளோ? அரை கிலோ வருமா?
இன்னும் 1 கிலோ வரும் போல. அவ்வளோ இருக்கு வெயிட்டு. இங்க பாருங்க எங்க அம்மாவோட சக்சஸ்.
இங்கே பாரு,
எங்க அம்மா சொல்றாங்க, ஐயோ நான் எதுவுமே பண்ணல, வீட்லயே சும்மா இருக்கேன், வேலையை மட்டும் பார்த்துட்டு. பாருங்க எங்க அம்மாவோட சக்சஸ் எவ்வளோ சூப்பரா.
கத்திரிக்காய் நல்லா பெருசாக இருக்குல்லம்மா. பச்சை கத்திரிக்காய் ஊருக்கு போனோம்னா நானும் என் தங்கச்சியும் வரும்போது 1 கிலோ 2 கிலோ வாங்கிட்டு வருவேன்.
நைஸ், சூப்பர்மே.
ஊரு பூவெல்லாம் நிறைய பூ விழுந்துருக்குமா. இங்கே பாரு, நம்ம தரையில் வச்சிருந்தோம்னு வச்சுக்க, நேரம் இதில் எவ்வளோ ஒவ்வொரு இதுலேயும் ஒவ்வொரு கிலோ எடுக்கலாம் ஃபுல்லாகவே.
ம். ம்.
இது வந்து அதான் சொல்லியிருப்பேன், நான் சித்தி வீட்டிலேருந்து விதை எடுத்துகிட்டு வந்து போட்டு விட்டேன்னு சொன்னேன்ல.
ம்.
சித்தி வீட்டில் பச்சை கீழே வச்சிருக்கிறாங்க அவங்க வீட்டு பக்கத்தில்.
ம்.
அவ்வளோ பெரிய செடியாக இருக்குது. யாரெல்லாம் பிடிங்கிறாங்க ஆனா ஊருக்குள்ள தேவைன்னா வந்து ஒரு 4 பிடிங்கிட்டு போயிடுறாங்க.
ஆமா.
இதை வளர்க்குறதுக்கு உண்மையிலே எவ்வளோ கஷ்டம். ஒரு இதில் வச்சு சும்மா தண்ணி ஊற்றினோம்னா அது தானாக வளர்ந்துடாதுமா.
ஆமா.
அதுக்கு ஹெல்த்தியாக இருக்கணும். நானே தயார் பண்ணேன் தெரியுமா, பஞ்சகாவியா, அப்புறம் மீன் அமிலம் இருக்குல்ல, மீன் அமிலம் எல்லாமே நானே தயார் பண்ணி கொஞ்சம் சாம்பிள் பார்த்தேன்.
ம். ஆமா. அது ஒரு வீடியோ போட்டிருக்கலாம்ல, மீன் அமிலம்.
அடுத்து போடலாம்.
ம்.
உங்களுக்கு எப்படி மீன் அமிலமெல்லாம் எப்படி தயார் பண்ணுறது வேணும்னா கமெண்ட் பண்ணுங்க, நான் போடுறேன். மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க எப்படி சரி. நானும் ஒருத்தவங்க தான் இது இவர் இதுமா பாபா ஆர்கானிக்கு நான் காமிச்சிருப்பேன்ல, அவர் ஃபுல்லாக மாடி தோட்டம்லாம் போட்டு கொடுக்குறாரு.
ம். ஆ.
அவர் முதர்ந்து நான் ஃபாலோ பண்ணேன் சார். அவரோட சப்ஸ்கிரைபர் நான்.
<laughs>
அவர் என்னென்ன தயார் பண்ணுறது இதெல்லாம் பார்த்துருக்குறேன். அவர் வந்து தயார் பண்ணி கொஞ்சம் கொஞ்சம் ஊற்றி பார்த்தேன், சரி எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு. அது ஊற்றின பின்னாடி தான் எனக்கு பூவெல்லாம் உதிராமல் இருந்துச்சு.
சூப்பர்.
முருங்கை மரம் நமக்கு தேவைன்னா எதுக்கு போய் ஒரு தடவை கேட்டுட்டு இருக்கணும். முருங்கை மரத்தை வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, அழகாக வேணும்னா ஒரு கொத்து எடுத்துகிட்டு போய் சாம்பாருக்கு போட்டுக்கலாம், சூப் வச்சு குடிக்கலாம்.
நாளைக்கு எனக்கு எங்க அம்மா இதுல கத்திரிக்காய் கிரேவி செய்ய போறாங்க.
கத்திரிக்காய் தொக்கு கிரேவி செஞ்சு கொடுக்குறேன். என்ன கத்திரிக்காய் கிரேவி நான் நாளைக்கு அதையும் வீடியோ போடுறேன் பாருங்கள் எப்படி செய்கிறேன்னு.
எஸ்.
இந்த கத்திரிக்காய்க்கு நானும் என் தங்கச்சியும் போவோம் வேடசந்தூர் பஸ் ஸ்டாண்டுக்கு வரைக்கும். ஏன்னா எங்கள் ஹோல்சேல் கடையில் வாங்குவோம், பக்கத்துலேயே இருக்குது ஹோல்சேல் கடை, மார்க்கெட் இருக்குது. இருந்தாலும் நாங்கள் ஒரு ரவுண்டு போகிறதுக்காக போயிட்டு வருவோம். போய் ஒவ்வொரு கடையிலையா பார்ப்போம். எவ்வளோ இப்போ போன தடவை போனப்பமா 1 கிலோ 150 ரூபா விற்றுச்சு.
ம்.
ஒரு கடையில் கேட்டால் 150 ரூபா விற்றுச்சு. மார்க்கெட்டில் வந்து 80 ரூபான்னு வாங்கிட்டு வந்தோம். ஆனால் கத்திரிக்காய் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடையாது. அப்படியே பாருங்க, இங்கே பாருங்க பிரண்டையெல்லாம் வச்சுருக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்கணும். மாடியிலே என்ன வேலைன்றீங்கல்ல, மாடியில் வந்து நான் இதை பார்த்து கொஞ்சம் தண்ணி ஊற்ற இதை தான் பார்த்துட்டு இருக்கேன். பாருங்க பிரண்டையெல்லாம் வச்சுருக்கேன். இப்போ கொஞ்சம் கொஞ்சம் வளர ஆரம்பிச்சிருக்குது. இங்கே பாருங்க, எங்கள் மாடியில் இது வேப்பலை மரமும் வருது.
<laughs>
இப்போ எல்லா இதுலேயுமே கொஞ்சம் கொஞ்சம் பிரண்டை வச்சு விட்ருங்க.
சூப்பர்.
ஏன்னா நமக்கு தான் மூட்டு வலி எல்லா வலியும் தான் வந்துடுது.
நல்லா டிஃபால்ட்டா இருக்கு. என்ன பண்றது?
அதனால கொஞ்சம் இப்போ கொஞ்சம் கொஞ்சம் அப்படியே வளர ஆரம்பிக்குது. நான் அடுத்த வீடியோவில் நம்ம மாடி தோட்டத்துல கீரை எல்லாம் போடலாம்னு நினச்சிட்டு இருக்கேன். அதனால கீரை போட போகிறேன். அதுக்கு வந்து என் பொண்ணு தான் ஹெல்ப் பண்ணுவா என்னென்ன வைக்கிறதுன்னு.
ஆமா.
நீ நெக்ஸ்ட்டு அறுவடையில் பார்க்கலாம்.
ஸோ நெக்ஸ்ட் அறுவடையில பார்க்கலாம். <laughs>
நெக்ஸ்ட்டு எங்கள் மாடி தோட்டம் இன்னும் நான் என்னென்ன வச்சுருக்கிறேன்ட்டு உங்களுக்கு காட்டுறேன். இன்னும் ஒரு மாதம் ஆகும் மாடி தோட்டம் போடுறதுக்கு.
ம். பார்க்கவே அழகா இருக்கு.
அழகாக இருக்குல்ல? இது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
ம்.
நீங்களும் மாடி தோட்டம் போடுறதுனா இது மாதிரி சும்மா ஒரு 4-5 டப்பா வச்சிங்கன்னா போதும். உங்களுக்கு தேவையானது தக்காளி பாருங்க. இன்னும் அடுத்து நான் தக்காளி இப்போ பூ விட ஆரம்பிச்சிருச்சு.
ஆமா. நெக்ஸ்ட் தக்காளி அறுவடை தான்.
தக்காளி அறுவடை பண்ணும்போது காமிக்கிறேன். இப்படி ஒரு 10 டப்பா வச்சுக்கிட்டிங்கன்னா இப்போ ரொம்ப வெயிட்டான இதெல்லாம் மாடியில் ரொம்ப வெயிட்டெல்லாம் கிடையாது. இப்போ வந்து வெறும் மண்ணை மட்டும் வைக்க தேவையில்லம்மா.
ம்.
தேங்காய் நார் வருது இல்லை, தேங்காய் நார் கழுவி அது அன்னைக்கு இது போட்டேன் இல்லை.
மீஷோல வந்துட்டு ஆர்டர் பண்ணோம். ஆனா அது நீங்க கரெக்டா குவாண்டிட்டி பார்த்து போடணும். எங்களுக்கு ரொம்ப சின்னதா வந்துருச்சு.
ஆமாம், 1 கிலோ வச்சு அன்னைக்கு நாங்கள் நேரடியாக போய் வாங்கினா வாங்கிட்டு வரலாம். அன்னைக்கு மீஷோவில் வாங்கினது 1 கிலோ ரொம்ப கம்மியாக இருந்துச்சு. அதுவும் மண் உரம் மூணையும் கலந்து வச்சுட்டு நம்ம இதுக்கு இது மாதிரி அரிசி கழுவுன தண்ணி, மீன் அமிலம், பஞ்சகாவியம் இதெல்லாம் ஊற்றணும்னு வச்சுக்கோங்க. நமக்கு தேவையானது நம்மளே இங்கே மாடியிலே போட்டுக்கலாம்.
ம். இன்னைக்கு நம்ம மைக் போட மறந்துட்டோம்.
ஆமாம், போன தடவை மைக் போட்டதான் நல்லா சத்தம் கேட்டுச்சுல்ல.
ம்.
மாடியில் சாயந்தர நேரத்தில் நல்லா எப்படி காத்தடிக்குது.
இங்க பாருங்க, நானும் அதை சொல்லலான்னு வந்தேன். ஈவினிங்.
என் பொண்ணு
எங்கம்மே அறுவடை பண்ண கத்திரிக்காய்?
கத்திரிக்காய் தொக்கு வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த மாதிரி வதக்கி வச்சிருக்கேன், எண்ணெயில் வதக்கி வச்சிருக்கிறேன்.
ஓகே.
லைட்டாக தனி மிளகாத்தூளும் உப்பும் போட்டு வதக்கி எடுத்து வச்சிருக்கிறேன்.
சூப்பர்.
இங்கே சாம்பார் வெங்காயம், பூண்டு எல்லாம் கடுகு வெந்தயம் எல்லாம் போட்டு தாளித்து தக்காளி அரைச்சி ஊற்றிட்டேன்.
ம். ஓ, இதில் கத்திரிக்காவை போட்டுருவியா?
இதில் கத்திரிக்காய் நம்ம வதக்கி வச்ச கத்திரிக்காவை போட்டு
ம்.
இறக்கணும், அவ்வளோதான்.
சூப்பர். நம்ம மாடியிலே அறுவடை பண்ண கத்திரிக்காவை நம்ம சாப்பிட்றோம்.
ஆமாம், அதெல்லாம்
கண்டிப்பாக டேஸ்ட் நல்லா இருக்கும்ல?
சூப்பராக இருக்கும். ஏன்னா வேறு பூச்சி மருந்து எல்லாம் அடிக்காமல் இயற்கையாக வந்ததில்ல, அதனால் ஹெல்த்தியாகவும் இருக்கும், உடம்புக்கு நல்லது.
ம். ஆமாம். ம்.
அது மாதிரி டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும்.
ஆமாம்.
இதை தொக்கு வச்சு இந்த கத்திரிக்காயை போட்டு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுன்னு இறக்க வேண்டியதுதான்.
ம்.
நீ முதல்லையே வந்திருந்தேன்னா ஃபுல் வீடியோ எடுத்துருக்கலாம்.
ம்.
ஃபுல் வீடியோ நேற்று பார்த்தீங்கல்ல, மாடி தோட்டது அந்த கத்திரிக்காயை எடுத்துகிட்டு வந்து தொக்கு வச்சு காமிச்சிட்டேன் பாருங்கள். இது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணுங்கள். பாய்ங்க.
பாய்.
பாய்.